ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இன்னும் நிறைய தீய பழக்கங்கள். இது பண்ற எல்லாருக்குமே இதை எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணணும் இந்த ஒரு எண்ணம் வந்திருக்கும். அதற்கான முயற்சியுமே எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்களால ஸ்டாப் பண்ண முடியாம போயிருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் சரியான வழி கிடைச்சிருக்காது. எப்படி இதை ஸ்டாப் பண்றது, என்னெல்லாம் பண்ணா ஸ்டாப் பண்ணலாம், இந்த மாதிரி சரியான வழி வந்து கிடைச்சிருக்காது. ஆனா அந்த ஒரு சரியான வழியை நான் காட்டுறேன். நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்க இல்லையா, அதுவே முதல் வெற்றி தான். நான் எப்படி இதை ஸ்டாப் பண்ணேன், இதை ஸ்டாப் பண்றதுக்கு முன்னாடி என் லைஃப் எப்படி இருந்துச்சு, ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் என் லைஃப் எப்படி மாறுச்சு, அதை பத்தி எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒன்னு வந்து பாக்குறீங்க அப்படின்னா, இதை ஸ்டாப் பண்றதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன், ஒருத்தங்க இருக்கிறாங்க, டெய்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கும் ஸ்மோக்கிங் பண்றதுக்கும் ஒரு 300 ரூபாய் வந்து செலவழிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து 300 ரூபாய் வந்து இதுக்காக மட்டுமே வந்து செலவு பண்றாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அப்படின்னா 30 நாளைக்கு, அதாவது ஒரு மந்த்துக்கு வந்து பார்க்கும்போது ஒரு 9,000 ரூபாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்திருக்கும். 9,000 ரூபாய் பணத்தை வந்து மந்த்லி வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையே 10 வருஷம் அவங்க சேமிச்சு வச்சிருந்தா எவ்வளவு நின்றுருக்கும் அப்படின்னா 10 லேக் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடைச்சிருக்கும். 10 லட்ச ரூபா வந்து கிடைச்சிருக்கும். 10 லட்ச ரூபாய் சும்மா வந்து சேர்த்து வைக்காம அதை வந்து முதலீடு வந்து சரியா வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஆர்டி, எஃப்டி, லேண்ட்ல இந்த மாதிரி முதலீடு வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நான் சொல்றது வந்து எஸ்ஐபி, ஓகேங்களா? எஸ்ஐபியில இந்த மாதிரி முதலீடு வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த 10 லட்சம் வந்து 20 லட்சமா வந்து மாறி இருக்கும். 10 இயர்ஸ்ல ஒரு நாளைக்கு 300 ரூபாங்க, ஒன் மந்த்துக்கு 9,000 ரூபாய்ங்க. அந்த 9,000 ரூபாய எஸ்ஐபில வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு மந்த்து வந்து 10 வருஷத்துக்கு வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா 10 வருஷம் முடியும் போது நீங்க போட்ட பணம் 10 லட்ச ரூபா, உங்களுக்கு கிடைச்ச பணம் 20 லட்ச ரூபா. இது வந்து 10 இயர்ஸ்க்கு வந்து நீங்க ஸ்டாப் பண்ணும்போது, இதை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணி இதை வந்து பண்ணும்போது, இதுவே நீங்க 20 இயர்ஸ்க்கு வந்து பண்றீங்க, 20 வருஷம் இதை வந்து நீங்க பண்றீங்க, இதே ரூபாய் தான், ஆனா 10 வருஷம் பண்ணாம 20 வருஷம் நீங்க பண்றீங்க அப்படின்னா எவ்வளவு பணம் வந்து கிடைக்கும் தெரியுமா? நீங்க சேமிச்ச பணம் வந்து 20 லட்ச ரூபாய் இருக்கும். அந்த 20 லட்ச ரூபாயை நீங்க வந்து சரியான முறையில வந்து முதலீடு வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 61 லட்ச ரூபாய் வந்து கிடைக்கும். இது வந்து நான் என்ன கணக்குல வந்து போட்டேன் அப்படின்னா 12%, சரிங்களா? 12%ல நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஆர்டி எஃப்டிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா 7% வந்து கொடுக்குறாங்க. நீங்க பணத்தை வந்து சும்மா வந்து பேங்க்ல வந்து போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா 7%ங்க. அதுவே லேண்ட்ல, ஸ்டாக்ல இதெல்லாம் வந்து முதலீடு வந்து பண்ணும்போது இந்த அளவாச்சும் மினிமம் வந்து கிடைச்சிரும். ஸோ அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். அப்படி போட்டிருக்கிறதுனால காம்பவுண்டிங்னால 61 லட்ச ரூபா வந்து கிடைச்சிருக்கு.
ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் பண்ற எல்லாருமே இதை மனசுல வந்து வச்சுக்கோங்க. என்னால முடியல, எனக்கு கஷ்டமா இருக்கு, பணம் இல்லைன்னு சொல்லி தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து பண்றோம். ஆனா அது பண்றதுனால எவ்வளவு பெரிய மாற்றம் வந்து ஏற்படுது. 10 வருஷத்துலங்க 20 லேக்ஸை விட்டுறீங்க. 20 இயர்ஸ்ல வந்து பாக்குறீங்க அப்படின்னா 60 லேக்கை வந்து விட்டுறீங்க. ஸோ நீங்க வெறும் ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் மட்டுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 20 இயர்ஸ் முடியும் போது இது வந்து இருக்காது. அதுவே அந்த 20 இயர்ஸ் நீங்க சரியா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 61 லட்சம் ரூபாய் கையில வந்து இருக்கும். இது எனக்கு பண்ண தெரியாது ப்ரோ, எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியாது, நான் விடுறதுக்கு தயாரா தான் இருக்கேன், விட்டுறேன், நீ சொல்ற மாதிரி பண்றேன், ஆனா நான் எப்படி முதலீடு வந்து பண்றது, யார்கிட்ட கேட்கறது, எதுவுமே தெரியல அப்படின்னா நிறைய வழிகள் வந்து இருக்குங்க. இது வந்து பெரிய கஷ்டமான ஒண்ணு, இதுக்கு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. சாதாரணமா படிக்காத ஒருத்தவங்க கூட இதை வந்து கத்துக்கிட்டு பண்ண முடியும். உங்களால பண்ண முடியல அப்படின்னா நீங்க பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வந்து வச்சிருப்பீங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் சொல்லுங்க, இந்த மாதிரி நான் எஸ்ஐபி வந்து போடணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எப்படி நான் போடுறதுன்னு சொல்லி சொல்லுங்க. அவங்களே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண்ணி தருவாங்க. ஸோ அதை நிச்சயமாக வந்து போட்டுருங்க. உங்க குழந்தைகள் ஃபியூச்சருக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய சேமிப்பா வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், பேட் ஹேபிட்ஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணதுனால பணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ பணம் வந்து என்னால வந்து சேமிக்க முடியும். நான் அதனாலையும் ஸ்டாப் வந்து பண்ணியிருக்கேன். இன்னொரு காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம உயிரை சுமக்கக்கூடிய இந்த உடலுக்கு, இந்த மனசுக்கு நம்ம துரோகம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தாட்ஸ் வந்து எனக்கு வந்துச்சுங்க. ஏன்னா நம்ம உடல் வந்து வயசாகிறதுனால தான் உயிர் வந்து வெளியேறுது. இதை ஒத்துக்கிறீங்களா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. உடல் பார்ட்ஸ் எல்லாமே வந்து வயசாகிறதுனால தான் தோல்லாம் வந்து சுருங்கி போய் நமக்கு வயசாகுது. உடல் பாகத்துக்கு வந்து வயசாகலை அப்படின்னா நம்ம உடல் தோலுக்கு எதுக்குமே வந்து வயசாகாது, உயிரும் வந்து பிரியாது. ஸோ இந்த ஸ்மோக்கிங் பண்ற வேலை வந்து பாக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு சுவர் இருக்கு இல்லையா, இந்த சுவர்ல டெய்லி வந்து பாக்குறீங்க அப்படின்னா புகையை வந்து ஊதிக்கிட்டே வந்து போங்க. டெய்லி வந்து புகையை வந்து ஊதுறீங்க. இது அப்படியே வந்து இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. 1 மந்த்லயே இந்த இடத்துல வந்து ஒரு லைட்டா ஒரு புகை மாதிரி வந்து படிஞ்சிரும். 1 இயர்ல ரொம்ப படிஞ்சிரும், ஃபுல்லா கருப்பா வந்து ஆயிடும். ஒரு 10 வருஷத்துல இந்த சுவர் வந்து பெயர்ந்து விழுந்துரும் கீழே. இதுதானே உண்மை. ஒரு சுவருக்கே இந்த நிலைமை ஒரு புகைப்படம் போது அப்படின்னா நம்ம உடல், நம்ம சதைக்கு வந்து என்ன நிலைமை வந்து ஏற்படும்? நம்ம கண்ணுக்கு வந்து தெரியலைங்க என்ன பாதிப்பு வந்து ஏற்படுதுன்னு சொல்லி கண்ணுக்கு வந்து தெரியாதனாலதான் அந்த புகையை வந்து உள்ளுக்குள்ள வந்து விடுறோம். அன்னைக்கு கண்ணால பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை பண்ண மாட்டீங்க. ஸோ ஸ்மோக்கிங் பண்ற வேலை வந்து நம்ம உடலை வந்து சீக்கிரமா வயசாக வைக்குது. நீங்க ஒரு 100 வருஷம் வந்து வாழ போறீங்க அப்படின்னா இது பண்ற வேலை ஒரு 60 இயர்ஸ்லயே உங்க வாழ்க்கையை வந்து முடிச்சு விட்டுருங்க. இது ஒரு 40 வருஷத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்துரும்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை வேகமா வந்து ஸ்டாப் பண்ண வந்து பாருங்க. அதே மாதிரி இந்த ட்ரிங்கிங், சில பேர் வந்து சொல்லுவாங்க ட்ரிங்கிங் கூட வந்து பண்ணலாம், ஸ்மோக்கிங் தான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. இதுவுமே பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். கண்ணுக்கு வந்து தெரியல, அவ்வளவுதான். நீங்க ட்ரிங்க்ஸ் வந்து பண்றீங்க இல்லையா, உடனே ஸ்டாப் பண்ண சொல்லலை. நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ற ஒவ்வொரு முறையும் ஒரு சொட்டு கையில எடுத்துட்டு இந்த கை இருக்கு இல்லையா, இப்படி தேய்ச்சிட்டு ஒவ்வொரு நாளும் தேய்ச்சிக்கிட்டே வந்து வாங்க. 1 இயர் கழிச்சு அதை பாருங்க, அந்த இடமே சொல்ல முடியாத அளவுக்கு மாறி இருக்குங்க. அந்த அளவுக்கு பாதிப்பை வந்து இந்த ஒரு மதுபானம் வந்து ஏற்படுத்தும். அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து புனித பானம் வந்து கிடையாது, புனிதமான பொருட்களை போட்டு தயாரிக்கல, அது ஒரு கெமிக்கல். உங்க மனசை உங்க மூளையை வந்து குழப்பக்கூடிய ஒண்ணுதான் மதுபானம். அதை வந்து நம்ம ஏன் குடிக்கணும்? அதை குடிச்சு ஏன் நம்ம வாழ்க்கையை வந்து கெடுத்துக்கணும்? அதை குடிக்கிறதுனால என்னதான் கிடைக்குதுங்க? அப்படி அது பண்ற ஒரே ஒரு வேலை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மூளையை வந்து அடிமையாக்கும், நம்ம மூளையை வந்து குழப்பி விடும். ஸோ இது பண்றதுக்காகவா நம்ம இந்த உலகத்துல வந்து ஒரு பிறப்பை வந்து எடுத்திருக்கோம், நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? நிச்சயமாக கிடையாதுங்க. அப்படி குடிக்கணும், வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இது சரியான ஒரு டைம் வந்து கிடையாது. அப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு 50 வருஷத்துக்கு மேல போயிட்டு நீங்க பண்ணணுமா வேணாமான்னு யோசிங்க. நீங்க அந்த வயசு வரைக்கும் பண்ணாம இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சாலும் அந்த கெட்ட பழக்கத்தை வந்து பண்ண முடியாதுங்க உங்களால. எஸ், நான் ஒத்துக்கிறேன். இதெல்லாம் வந்து பண்ணும்போது என்ன மாதிரி ஒரு ஸ்டூடெண்டா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சேருவாங்க. இதுக்காகவே அதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து காலேஜில் வந்து சேருவாங்க, சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சேருவாங்க. ஆனா இதை நீங்க விடும்போது அவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா வந்து வெளியேறிடுவாங்க. என்ஜாய் பண்ணிருப்பீங்க லைஃபை, நிறைய இடத்துக்கு சுத்தி இருப்பீங்க. ஆனா இதெல்லாம் ஸ்டாப் பண்ணும்போது உங்களை விட்டுட்டு வந்து போயிடுவாங்க. இந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படும். அதை நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நிச்சயமாக அந்த ஒரு இதுவுமே நடக்கும். ஆனா அப்படி போன யாருமே உங்களுக்கு தேவையில்லைங்க, அவங்க வேணாம், அவங்களால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா வந்து இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இயர்ல நீங்க ஃபீல் பண்ணாலும் ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு நீங்க பார்க்கும்போது நீங்க இருக்கக்கூடிய ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அது பெரிய இடமா இருக்கும். அப்ப நீங்க சந்தோஷப்படுவீங்க. நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, ஸ்கூல் டைம்ல இதை நான் பண்ணிருக்கணும், காலேஜ் டைம்ல இதை பண்ணிருக்கணும்னு சொல்லி நிறைய வந்து நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா. இப்ப நான் சொல்றேன், இதை நீங்க விடலை அப்படின்னா ஃபியூச்சர்ல ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த உலகத்துல வந்து எல்லாமே பணமா வந்து மாறிக்கிட்டு இருக்கு, அடிமையா வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை மனிதர்களை வந்து அடிமையா மாத்திட்டாங்க. மொபைல் போன்ல இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்மளை அடிமையா வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு முக்கியமான ஒண்ணுதான் இந்த மதுபானமும். அதே மாதிரி லைஃப்ல எந்த ஒரு லட்சியமே இல்லாம இருக்கீங்க அப்படின்னா இதை கையில வந்து அந்த வாழ்க்கையை எடுக்க வச்சிருங்க. ஸோ வாழ்க்கை வந்து ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக இருக்கணும். அப்படி காரணத்தை நோக்கி வந்து ஓட ஆரம்பிங்க. நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், என் பசங்களை வந்து மேலே கொண்டு வரணும், இப்படி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா, அதுக்காக வந்து ஓட ஆரம்பிங்க. அதே மாதிரி முக்கியமான ஒண்ணுங்க, நான் பிரபஞ்சத்தை நம்புறேன், நீங்களும் கடவுளை நம்பலாம், பிரபஞ்சத்தை நம்பலாம், இல்லை நம்பிக்கையை நம்புனா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து நம்பலாம். அப்படி நம்புறீங்க அப்படின்னா நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம யார்கிட்ட என்ன வேண்டுனாலும் சரிங்க, வானத்தை பார்த்து வேண்டுனாலும் சரி, இல்லை கடவுளை பார்த்து இப்படி வேண்டுனாலும் சரி, இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட இப்படி எழுதி வேண்டுனாலும் சரி, நம்ம மனசுக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்போம். அதே நேரம் அந்த மனசை வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கோங்க. அதில் போயிட்டு ட்ரிங்க்ஸை பண்ணுறது, ஸ்மோக்கிங் பண்ணுறது, இப்படி கெட்ட வார்த்தையில வந்து பேசுறது, நிறைய பேட் ஹேபிட்ஸ் வந்து கொண்டு வர்றது, இப்படி எதுவுமே வந்து இருக்கக்கூடாதுங்க. நீங்க யார் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாம இருந்தாலும் உங்க மனசுக்கு வந்து தெரியும். அதனால உங்க மனசை வந்து சுத்தமா வந்து வச்சுக்கோங்க. நீங்க எப்போ இதெல்லாம் விட்டுட்டு சுத்தமா மாறுறீங்களோ உங்களை நீங்களே ரொம்ப ரொம்ப சுத்தமா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே ஒவ்வொன்றா வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், லைஃப் ஒரே ஒரு முறை தான். அதை உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ பாருங்க. Thank you.